சுப்ரீம் கோர்ட் முன்னாள் நீதிபதி சு ரத்தினவேல் பாண்டியன் நினைவு நூலக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியில் சுப்ரீம் கோர்ட் முன்னாள் நீதிபதி சு ரத்தினவேல் பாண்டியன் நினைவு நூலக கட்டிட திறப்பு விழா, புனரமைக்கப்பட்ட தீர்த்தபதி மகாராஜா கட்டிட திறப்பு விழா, மறைந்த கல்விக் குழும நிர்வாகிகளின் பட திறப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. தீர்த்தபதி கல்விக் குழும செயலாளர் வக்கீல் சு கந்தசாமி தலைமை வகித்தார். சிங்கம்பட்டி சமஸ்தானம் ஜமீன்தார் சங்கராத்மஜன் தீர்த்தபதி முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் அழகிய நம்பி வரவேற்றார். தமிழ்நாடு நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவரும் சென்னை ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதியுமான ஆர் சுப்பையாவிற்கு பூரண கும்ப மரியாதை வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் நூலகம், புதுப்பிக்கப்பட்ட கட்டிடம், மறைந்த கல்விக் குழும நிர்வாகிகளின் படங்களை திறந்து வைத்து சிறந்த மாணவர்கள் மற்றும் பள்ளிக்கு சேவை புரிந்தவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசினார். நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவரின் மனைவி உமா சுப்பையா திருவிளக்கேற்றினார். முன்னதாக மதுரை முன்னாள் டிஎஸ்பி பாலசுப்ரமணியன் சிறப்புரையாற்றினார். பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர் வக்கீல் ராஜாங்கம், மாவட்ட கல்வி அலுவலர் அழகுராஜன், ஊர்காடு சுந்தர சுப்பிரமணிய சேதுராயர் வாழ்த்துரை வழங்கினர். அம்பாசமுத்திரம் சார்பு நீதிபதி சையது சுலைமான் உசேன், மாவட்ட உரிமையியல் மற்றும் கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி குமார், மாஜிஸ்திரேட் பல்கலை செல்வன், ராஜா என்ற சண்முக சுந்தரம், தீர்த்தபதி கல்விக் குழும தலைவர் சிதம்பரநாதன், துணைக்குழு செயலாளர் தங்கபாண்டியன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் கணபதி, லட்சுமி நாராயண ராஜா, நம்பிசாமி, துணைக்குழு உறுப்பினர் நம்பிராஜன், துணைக்குழு தலைவர் பண்ணை சந்திரசேகரன், நெல்லை மூத்த வக்கீல் ராமநாதன், அரசு வக்கீல்கள் காந்திமதி நாதன், திருமலை குமார், முன்னாள் அரசு வக்கீல்கள் கோமதி சங்கர், பிரதாபன் குமார், வக்கீல்கள் முகமது காசிம், சாகுல் ஹமீது, காஜா முகைதீன், சஞ்சய் செல்வம், அம்பை கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வர் அப்துல் ஹனீப் உட்பட நகர பிரமுகர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஆசிரியை விஜயலட்சுமி தொகுத்து வழங்கினார். ஆசிரியை பிரேமா நன்றி கூறினார்.